என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம போரூர் ராமச்சந்திரா ஒட்டினா மாதிரி தென்னை அதை பழைய வானகர மார்க்கெட் போகிற மாதிரி ரோட்டில் வந்து புதுசாக ஒரு பார்க் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பார்க் நேம் வந்து டாக்டர் எம்எஸ் சுவாமிநாதன் ஈரநில பசுமை பூங்கான்னு போட்டிருக்கு. இந்த பார்க் ஓப்பன் பண்ணது வந்து சிஎம் தான் ஓப்பன் பண்ணார், ஸ்டாலின் ஐயா தான் அவர் தான் ஓப்பன் பண்ணார். கரெக்டாக ஒரு வாரத்துக்குள்ளே தான் ஆகுது. இந்த பார்க் எப்படி இருக்குன்றத சரி சுற்றி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதுக்கான வீடியோ தான் இது. ராமச்சந்திரா செவுரு ஒட்டினா மாதிரி கரெக்டாக பழைய மார்க்கெட் போகிற ரோட்டில் வந்து அப்படியே ரைட் ஹேண்ட் சைடில், சாரி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த பார்க்கு என்ட்ரன்ஸ் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ரொம்ப நாளாக வந்து கட்டின்னு இருந்தாங்க. நான் வேறு ஏதோ கட்டுறாங்க போலன்னு நினச்சின்னு இருந்தேன். கடைசியில் பார்த்தா கவர்மெண்ட் பார்க்கே வந்துடுச்சு ஹாஸ்பிட்டல் உள்ளேயே. பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. என்ட்ரன்ஸ் எல்லாம் செம்ம, எப்படி சொல்கிறதுனா நல்லா லக்ஸரியாக இருக்குது. உள்ளே போக போக எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. லைட் செட்டிங்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக செடிங்க தான். அதேமாதிரி இந்த ஸ்டெப்ஸுங்க ஃபுல்லாகவே இந்த படிக்கட்டில் தான். இந்த பாருங்க, அந்த இந்த இடம் ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது. இயற்கை சூழ்ந்த பகுதியாக தான் இருக்குது. இந்த ஸ்டெப்ஸு ஃபுல்லாகவே அந்த கல் பதிச்சிருக்காங்க. அந்த கல் கே கேப்பில் வந்து ஃபுல்லான்னு எப்படி சொல்லுமா லக்ஸரியாக கொஞ்சம் அந்த பில்லுலாம் கொஞ்சம் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த சைடில் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். அந்த மரம்லாம் எதனா கொஞ்சம் பெரிய பெரிய மரம் வளர்கிற மாதிரி இருக்கிறதுல கொஞ்சம் வச்சுருக்கலாம், டெவலப் பண்ணலாம், ஃப்யூச்சரில் பண்ணலாம். ஏன்னா ஒரு வாரம் தானே ஆகுது இது கரெக்டாக ஓப்பன் பண்ணி.
டேய், இப்படிதான் இருக்குது, பேசுறா, பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்றான்.
சூப்பராக இருக்குப்பா இந்த இடம். நல்லா ஃபேமிலியோட ஃபேமிலியோட வரவங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். குழந்தைங்க விளாட்றதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளேஸ். அதே மாதிரி இப்போ ஒரு சின்னதாக ஒரு பாம்பு ஒன்று போச்சான், அதையும் சொல்லிடுறேன், மென்ஷன் பண்ணிடுறேன் இதில். அதனால் குழந்தைங்க கூட போகும்போது கொஞ்சம் கவனமாக நீங்களும் கூட போகிறது கொஞ்சம் நல்லது. சூப்பராக இருக்குது. ஏன்னா அந்த எப்படி சொல்கிறேன், இயற்கை எப்போவுமே அழகாக இருக்கிற இடத்துல வந்து அவங்க அந்த பாம்புங்களும் வந்து நெளியிறது, அந்த போகிறது வர்றதுலாம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் அதனால் குழந்தைங்க கூட விளையாடும் போது கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துங்க. அம்மா பார்த்துப்போம்மா, பாம்பு ஒன்று போச்சு இப்போ தான். ஸ்டாலின் ஐயா அவர் ஓப்பன் பண்ண காணொலி மூலமாக ஓப்பன் பண்ணார். அப்போ இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து போரூரில் இருக்க மாதிரியே இருக்குதேன்னு சொல்லிட்டு தான், ஏன்னா அவர் நான் ஃபாலோ பண்ணுறேன் நான் இன்ஸ்டாவில். எனக்கு இது சிங்க் ஆச்சு. ஓகே, இந்த ரோட்லேருந்து கரெக்டாக தெரியுதுன்னா அப்போ இங்கே தான் எங்கன்னா இருக்கும்னு சொல்லிட்டு தான் செக் பண்ணி பார்த்தேன். கரெக்டாக வானகரம் பழைய மார்க்கெட் ரோட்லேயே இருக்குது. இது சூப்பராக இருக்குது. இந்த இந்த பார்க் வந்து எவ்வளோ லென்த்து இருக்குது, அகலம், அது எல்லாமே இதில் இருக்குது அந்த மேப்பில்.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு கிலோமீட்டர் இல்லை முக்கால் கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். ஏன்னா இது அந்த குளம் வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு இதெல்லாம் வெறும் மண்ணு தரைங்க தான் இந்த சைடில். ஏன்னா ராமச்சந்திராவோட பேக் சைடு இது பார்க்கிங். இது பிளேஸு ஃபுல்லாக மரமாக தான் இருக்கும். அதே மாதிரி மண்ணு தரையாக இருக்கும். எந்த தரையும் அது எப்படி சொல்கிறதுனா கொஞ்சம் இவ்வளோ அழகாக டெக்கரே டெக்கரேட் பண்ணி எதுவுமே எல்லாம் இல்லை. இந்த பார்க் மாதிரி பண்ணது நல்லா இருக்குது. இது இது எதுக்குன்னு தெரில, தனியாக ஒரு ஒரு ரூம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்களா நான் தெரியல. ஏன்னா ஒரு வாரத்துக்குள்ளே தான் ஆகுது இது ஓப்பன் பண்ணி. நல்லா இருக்கு. ஆனால் மதியானம் டைமில் வர்றதை விட நைட் டைமில் வர்றது பெட்டர். நல்லா கூலிங்காக இருக்குது பிளேஸு. இந்த சைடில் வந்து தரைங்க ஃபுல்லாக வந்து செங்கல்ல பதிச்சு வச்சுக்கிறாங்க. வழி சூப்பராக இருக்குது. நடந்து போகிற வழி வந்து செங்கலாக இருக்குது ஃபுல்லாகவே. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த இந்த மாதிரி பண்ணியிருக்கிறது. பழைய அதான் கோயிலுங்கள்லாம் பண்ணியிருக்காங்கல்ல, கோயிலுங்கள்லாம் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி தரைங்க பண்ணியிருக்காங்க. இது இது சூப்பராக இருக்குது. பூசு வேலைலாம் எதுவும் பண்ணலை. அப்படியே கல் வந்து ஒன்று ஒன்று ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி அப்படியே கோஸ் கோஸாக கோஸ் கோஸாக வச்சுருக்காங்க அப்படியே. இப்போ பரவாயில்லப்பா, இவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கு. அமைதியாக இருக்குப்பா, நல்லா நிறைய சேருங்க இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது. கடைங்க கடைங்க வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது அது ஒரு ஷெட்டு மாதிரி சின்னதாக இருக்குது. கடைங்க கூடிய சீக்கிரத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பேஸ்கெட் பால் அந்த பிட்டு இருக்குது, உள்ளே விளாட்ற மாதிரி. அதுக்கப்புறம் சின்ன பசங்க வந்து இங்கே அதுக்கப்புறம் சின்ன பசங்க நல்லா ஜாலியாக விளாட்றதுக்கான பிளேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஷட்டில் கோர்ட் இருக்குது. இது யார் யாருக்கெல்லாம் விளாட்லான்றது எனக்கு தெரியல. காலையில் வந்து எல்லோரும் நார்மலாக விளாட்ற மாதிரி விளாட்லாமான்னு தெரியல. சரியான பெருசுப்பா. மொத்த கார் பார்க்கிங்குமே சேர்த்து பார்க் ஆக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், கார் பார்க்கிங்கு இருக்கிற எல்லா ஒட்டுமொத்த பார்க்கிங்குமே பார்க் ஆக்கிட்டு இருக்காங்க. இந்த பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அப்பா என் பையனுக்கு விளாட்றதுக்கு ஒரு இடம் கட்டிச்சு.
அவ்வளோதான். இங்கே கூட்டின்னு வந்து விளையாட வச்சுட்டு கூட்டின்னு போக வேண்டியதுதான். பக்கத்துலேயே கரெக்டாக என் வீட்டிலேருந்து கரெக்டாக இங்கே வர்றதுக்கு மூணு கிலோமீட்டர் தான். நான் அழகாக வந்தேன்னா ஜாலியாக விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் அழகாக கூட்டின்னு போவேன்.
நம்ம வீட்டுக்கிட்ட கூட ஒரு பார்க் இருக்கு.
இது எவ்வளோ பெருசாக இருக்குல்ல?
ஆமா, நிறைய விளையாட்டு இருக்கு.
அங்கே வந்து சின்ன பார்க்கு, இது கிட்டத்தட்ட இவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே வந்து விளாடு இந்த போரூர் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு, காட்டுப்பாக்கம் இந்த பூந்தமல்லியில் இந்த சரௌண்டிங்லலாம் இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் பெட்டர். இந்த பார்க்கு குழந்தைங்களை கூட்டின்னு வந்து விளையாட வைக்கிறது ஜாலி. இந்த பாருங்க, சூப்பராக இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க இதை. இந்த பாருங்க, எவ்வளோ பசங்க ஓப்பன் பண்ணி இதோ ஒரு வாரத்துக்குள்ளே தான் ஆகுது. ஆனால் இவ்வளோ பேர் பாருங்கள் க்ரௌடு, நிறைய குழந்தைங்க இருக்குதுல. இது இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ ரீச் ஆனதுக்கு காரணம் என்னென்னா, இங்கே ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதனால் இங்கே இருக்கிறவங்க இந்த டாக்டர்ஸு, நர்ஸு, அதுக்கப்புறம் இங்கே வர பேஷண்ட்டுங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த பார்க்கு ஓப்பன் ஆனது தெரியும். அதனால தான் இவ்வளோ சீக்கிரத்துலேயே இது ரீச் ஆயிடுச்சு. இது இந்த பார்க்கு வரும் சூப்பராக இருக்குப்பா எல்லா இடமும். லேக் வியூலாம் எப்படி இருக்குன்னு தெரியல, காலையில் பார்த்தா தான் தெரியும். அந்த லாஸ்ட் வரைக்கும் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. இபிக்கு பேக் சைடில் வந்துட்டோம் நம்ம. அது வரைக்கும் இபி ஆப்போசிட், இபிக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கோம் நம்ம. பரவாயில்ல, இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்கன்னா இதுவே எப்படி பார்த்தாலும் ஒரு கால் கிலோமீட்டர் தாண்டி இருப்போம் போல். காலையில் வாக்கிங் போகிறது கூட இது ஒரு பெட்டரான பார்க் இது. சிட்டி உள்ள இருக்கிறவங்களுக்கு சின்னதாக குளத்தை குள எல்லா இடத்துலையும் இப்போ சிட்டி உள்ள எல்லாமே பண்ணிட்டாங்க. குளத்து உள்ளெல்லாம் சுற்றி சுற்றி நடந்து வர மாதிரி பண்ணிட்டாங்க. ஆனால் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. ஒரு ரெண்டு மூணு ரவுண்ட் போயிட்டு வந்தால் கூட ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே கவர் ஆகிடும். அது சூப்பராக இருக்குது பாருங்களேன். வழி ஃபுல்லாக லைட்டு எல்லாம் பக்காவாக இருக்குது. ப்ளைவுட்டு ப்ளைவுட்டில் பண்ணியிருக்காங்க. உட்டு உட்டு இது இது வந்து கேட்டுக்கெலாம் போடுவாங்க இதை. வாட்டர் ப்ரூஃப் உட்டு இது சூப்பராக இருக்குது. இது ரொம்ப நாள் வரும் லைஃப். இது
இது எதுக்கு?
சும்மா நடக்கிறதுக்கு பண்ணியிருக்காங்க வழி. இந்த கேட்டுக்கெல்லாம் டிசைனிங்காக பெரிய பெரிய ஸ்டீல் கேட்லாம் பண்ணுவாங்க இதை. அந்த உட்டை வந்து இதில் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குப்பா, சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த பாருங்க, அந்த சின்ன ஒரு லேக் ஒன்று இருக்குல்ல, அதை வந்து இது ஜாயின் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. இதெல்லாம் எப்படி மழை தண்ணி வெளியே போகிற மாதிரி பண்ணியிருக்காங்களான்றது தெரியல. பரவாயில்ல, வழி பண்ணி வச்சுருக்காங்க. மழை தண்ணி வந்துச்சுன்னா அப்படியே வெளியே போகிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஃபுல்லாச்சுன்னா வெளியே போயிடும் போல். வழி பண்ணியிருக்கு. இந்த இருக்குது பாருங்க வழி. இந்த வழியிலேருந்து அப்படியே வெளியே போயிடும். இந்த காட்டுறேன் பாருங்க, இதுதான் வழி. தண்ணி அப்படியே வெளியே போயிடும் ஃபுல்லாச்சுன்னா மழை டைமில். இது வந்து இது வந்து பேட்டரி வெஹிக்கிள், நடக்க முடியாதவங்க, அதுக்கப்புறம் முடியல ரொம்ப வயசானவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க எமர்ஜென்சி கூட்டின்னு போய் விடுற வெஹிக்கிளும் இருக்குது இங்கே. பரவாயில்ல. அதே மாதிரி இபி ஆஃபீஸை தாண்டி வந்தீங்கன்னா இன்னொரு சைட்லேயும் ஓப்பன் வச்சுருக்காங்க. ஆனால் இது பைக்கு கார்லாம் வர்றதுக்கு இல்லை, நடந்து வரவங்களுக்கு ஓப்பன் ஒன்று இருக்குது. இந்த சைட்லேயும் ஒரு கேட் இருக்குது. இந்த பாருங்க, கரெக்டாக இபி ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் இருக்கும். இபி ஆஃபீஸை தாண்டினா கரெக்டாக இந்த ஜங்ஷன் ஒன்று, இந்த இடத்துலையும் ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது இதுவும். அப்போ ரெண்டு ஓப்பன் இது. அப்போ அந்த லாஸ்ட்டில் வேறு எங்கன்னா ஓப்பன் வச்சுருக்காங்களான்னு தெரியல, போய் பார்ப்போம். லேக்கு லேக்கை கிராஸ் பண்ணும்போது வேறு அந்த சைடில் ஒரு கேட் ஒன்று இருக்குது. அங்கேயும் அது என்ட்ரன்ஸ் இருக்கானு தெரியல, பார்க்கலாம். உள்ளே போக போக பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ஏரியோட வியூ இது. இந்த சைடில் வந்து இந்த, ஐயோ இது பேர் மறந்து போச்சு எனக்கு. இந்த இலை பேர் வந்து சேப்பங்கிழங்கு அந்த செடியானான்னு தெரியல. ஆனால் இது டிசைனுக்காக இன்னொரு செடியும் இருக்குது, அதுதான் நினைக்கிறேன். அது சேப்பங்கிழங்கு செடி தான் போல இது. பரவாயில்ல, இது நிறைய வச்சுருக்காங்க. அதே மாதிரி குளத்தூரில் வந்து தாமரை பூ இருக்குது. ரொம்பலாம் இல்லை, ஒன்று ரெண்டு ஏதோ போட்டிருப்பாங்க போல், அதில் வளர்ந்துருக்கு ஒன்று ஒன்று. கூடிய சீக்கிரத்தில் பரவிடும். பரவிடுச்சுன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் ரெட் கலரில். இதில் ஃபேப்ரிகேட் பண்ணவங்க வந்து ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா இதை வந்து இந்த வாட்டர் ப்ரூஃப் வுட்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் இதில் இருக்கிறதுலே பெஸ்ட்டு. ஏன்னா இது ரொம்ப நாள் லைஃப் வரும். வேறு எதனா வேறு எதனா நார்மல் ஷீட்டில் இல்லை ப்ளைவுட்டில் எதனா போட்டிருந்தாங்கன்னா இது லைஃப் வந்திருக்காது, போயிட்டுருக்கும். இந்த இந்த ஷீட்டு போட்டது பெட்டர் எனக்கு தெரிஞ்சு. ஃபேப்ரிகேட்டருக்கு நல்ல ஒரு ஐடியா தோணி இருக்குது. ஏன்னா இந்த கேட்டில் போடுறத வந்து இந்த மாதிரி ஸ்டெப்ஸுக்கு போட்டு இருக்கு, இந்த எப்படி சொல்ல வாக்கிங் போகிற மாதிரி பண்ணியிருக்கிறது வந்து நல்லா இருக்குது. ரொம்ப நாள் ஒரு லைஃபு. கீழே நல்லா சப்போர்ட்டிங் பண்ணியிருக்காங்க, எதுவும் ஷேக்கே ஆகலை, நல்ல சப்போர்ட்டிங் இருக்குது.
சொல்ல தேவையில்ல.
இந்த பாருங்க, நிறைய கடை இருக்குது. அங்கங்கே சிற்றுண்டின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இன்னும் எந்த கடையுமே ஓப்பன் பண்ணல. சிற்றுண்டி கடை ஓப்பன் பண்ணாலும் முடிஞ்ச அளவுக்கு இந்த கடைகளில் பிளாஸ்டிக்கு வச்சு வர ஃபுட்ஸ், அதான் உணவுப் பொருள்களை வந்து கொஞ்சம் தவிர்க்கணும் முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா கொஞ்சம் நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குது. வரவங்க போகிறவங்க அங்கங்கே சாப்பிட்டுட்டு அங்கங்கேயே போட்டாங்கன்னா ஏரி பக்கத்தில் வேறு ஏரி அந்த இருக்கிறதுனால அதில் இருக்கிற மீன்கள் கொஞ்சம் மாசுபடும். அதனால் இதை இந்த பிளாஸ்டிக் பொருள் சம்மந்தப்பட்டது எதுவுமே இந்த பார்க்குள்ளே அலோவ் பண்ணக்கூடாது. ஏரி வந்து வியூ பாயிண்ட் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க இந்த இடத்துல. பரவாயில்லப்பா, உட்கார்ற மாதிரியும் வச்சுருக்காங்கப்பா. வியூ பாயிண்ட்டுக்கு உட்காந்தும் பார்க்கலாம். அதேமாதிரி ராமச்சந்திராவில் வந்து நிறைய பறவைங்க நிறைய இருக்குது. அதுவும் இந்த போர்டில் மென்ஷன் பண்ணியிருக்கான். இது உள்ள நிறைய பறவைங்க இருக்குது. பைக்கை ஒரு பத்து நிமிஷம் பார்க் பண்ணிட்டு வெளியே வர முடியாது. மரத்துக்கு கீழே ஃபுல்லாக போயிடும், சீட்டு ஃபுல்லாக போயிடும். சீட்டை கழுவி தான் எடுத்துன்னு வரணும். ஏரி வியூ வந்து சூப்பராக இருக்குது. இன்னும் அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. எப்படி இருக்குது போய் பார்க்கலாம் உள்ள. சூப்பராக இருக்குப்பா இந்த பாயிண்ட்டு கூட. காலையில் மேலே வந்து பார்த்தா தெரியும் பறவைங்க எதனா இருக்கான்றது. ஏன்னா ஏரிங்க இருக்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து பறவைங்க வந்து உட்காரும். ஏன்னா ராமச்சந்திர கையை காட்டி காட்டுற பாருங்க, அந்த சைடு அந்த லாஸ்ட் எண்டுலேருந்து இந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் ஃபுல்லாக மரம் தான். ராமச்சந்திரா உள்ள, ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் உள்ள நிறைய பறவைங்க இருக்குது. அதனால் இந்த ஏரி இந்த ஏரியில் வந்து உட்கார்றதுக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். நாயல் நாணல் படுகை வாழிடம் என்னமோ போட்டிருக்காங்க. இது என்னன்னு தெரியலையே. பில்லு எதனா வளர்றதுக்கான இதாக தெரில. சதுப்பு நில தவளை மழைக்காலங்களில் மூழ்கக்கூடிய பகுதி. இது வந்து கொஞ்சம் சேஃப்டி இல்லாத இடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏரியில் இந்த இந்த இடத்துல வந்து இறங்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கணும். நாணல் புல் நாணல் புல் வளர்கிற இடமா இது. அதனால் கொஞ்சம் சதுப்பு நில மாதிரி தான் இருக்கும். அதனால் இது மேலே கீழே இறங்குறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. அது அதுக்காக தான் மென்ஷன் பண்ணி இந்த போர்டு போட்டிருக்காங்க. சும்மா வேறு லெவல்ப்பா, சூப்பராக பண்ணியிருக்காங்கப்பா. ரெஸ்ட் ரூம் ஒன்று இருக்குது, பெருசாக கட்டியிருக்காங்க ரெஸ்ட் ரூமு.
அவன் போக மாட்டான், நீ விடு அவன்.
இந்த சைடில் வந்து அந்த வாட்டர் பியூரிஃபை பண்ணுற மாதிரி அந்த டேங்க்கும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக நார்மலாக வாக்கிங் போகிற மாதிரி தான் இருக்குது. ஏரியை பார்த்துன்னு அப்படியே வாக்கிங் போகிற மாதிரி இருக்குது. எப்படி இருந்தாலும் பகலில் ஒரு அழகு இருக்கும், நான் நைட்டில் ஒரு அழகு இருக்கும். ஏன்னா நைட்டில் வந்து அந்த லைட் செட்டிங்லாம் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க, என்னெல்லாம் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த ஏரி பகுதியில் வந்து இந்த செடிங்கெல்லாம் இருக்குது. அதுவும் வசம்பு இங்கே இருக்குது. அதான் ஸ்மெல்லு ரொம்ப ஹெவியாக வந்தது. வசம்பு இருக்குது, கோரை இருக்குது, அதுக்கப்புறம் மதிகம்னு ஒரு செடி இருக்குது, வெண்மருதுன்னு ஒன்று இருக்குது. ஏன்னா வசம்பு வந்து ரொம்ப நல்லா ஹெவியான ஸ்மெல் வரும், நல்லா இருக்கு. நான் அதான் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, என்னடா ஸ்மெல்லுன்னு பார்த்தேன். வசம்பு செடிலாம் இங்கே இருக்குது. அப்போது எப்படி சொல்கிறதுனா இயற்கையாகவே இந்த இடத்துல வந்து இந்த செடிங்கெல்லாம் இருக்குது. பரவாயில்ல, ஏய் சூப்பராக இருக்குப்பா. லைட் வந்து அந்த லாஸ்ட் எண்டில் அந்த மரத்துக்கு பக்கத்தில் அந்த செவுத்துலலாம் பண்ணியிருக்காங்க. உள்ளே போக முடியாதுன்றதுனால அந்த சைட்லேருந்து லைட்டு வியூ வந்து இந்த நம்ம சைடில் நடந்து வர வழிக்காக வச்சுருக்காங்க லைட்லாம். சூப்பராக இருக்குது. இதோ பாதாம் மரம் அதெல்லாம் வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே வளர்ந்தாதான் உண்டு, வளர்ந்தாதான் அது கொஞ்சம் இந்த இடம்லாம் கொஞ்சம் நிழலாக இருக்கும். இந்த சைடில் ஏற்கனவே இருந்ததா இதெல்லாம் புதுசானு தெரியல. இந்த இடத்துல சின்னதாக ஒரு அந்த ஏரியோட வியூக்கு அந்த ரவுண்டு மாதிரி ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதில் அந்த அந்த பூத்தொட்டி மாதிரி வரும்ல, தண்ணி கொஞ்சம் மேலே பீச்சு அடிக்கிற மாதிரி, அந்த மாதிரி பண்ணால் இது நல்லாயிருக்கும். அது சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதேமாதிரி செடி அந்த பில்லுலாம் வளர்கிறதுக்காக அந்த பைப்பில் அந்த தண்ணி சதறி சதறி அடிக்கும் தெரியுமா, அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோதான், நம்ம லாஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோம். இதுதான் லாஸ்ட் எண்டு வியூவு. இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். கரெக்டாக இது சத்தியலோக் அந்த ஸ்கூல் வரைக்கும் வருது இந்த வியூ. அது வரைக்கும் பாருங்கள் அந்த சத்தியலோக் ஸ்கூலு. கரெக்டாக வியூ பாயிண்ட் வந்து இவ்வளோ தூரம் வச்சுருக்காங்க பார்க்குற மாதிரி. இப்போ இந்த போர்டில் வந்து மகரந்த சேர்க்கைகளின் வாழிடம் சொல்லிட்டு அந்த பூச்சிகள் அந்த உற்பத்தி செய்யுதுல தேனியை, அது எந்தெந்த ஏரியாவில் இந்த அந்த உற்பத்தி செய்யக்கூடிய செடிகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அது போரூர் கார்டன்ல இந்த இந்த பார்க்லேயும் ஒன்று இருக்குது. அதேமாதிரி எந்தெந்த ஏரியாவில் வந்து இருக்குன்றதுல இந்த போர்டில் மென்ஷன் ஆகிருக்கு. ஃபுல்லாக இருக்குது இதில் இந்த போர்டில். இந்த இடத்துலலாம் வந்து தேனீகள் உற்பத்தி செய்யக்கூடிய மகரந்த சேர்க்கைகளின் வாழிடமா அந்த செடிங்க எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த போர்டில் இருக்க ஊரில் இருக்கிற எல்லா பார்க்லேயுமே.
இந்த இடம் வந்து நல்லா மரத்துக்கு கீழே வந்து உட்கார்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க அவங்க எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரியும் இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு செட்டப் ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு இந்த இடமும். இது வந்து அந்த அந்த வாக்கபிள் வழியிலேருந்து பக்கத்து வழி, இது எக்ஸிட்டுக்கு போகிற மாதிரி இருக்குது இது. ஆனால் இதுவும் நல்லாயிருக்கு இந்த சைட்லேயும். நம்ம பார்க்கு ஃபுல்லாகவே சுற்றி பார்த்து முடிச்சாச்சு. பார்க்கு சூப்பராக இருக்குது. பூந்தமல்லியிலேருந்து, பூந்தமல்லி கூட வேணாம், ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து இந்த சரௌண்டிங் இந்த சரௌண்டிங்கில் வந்து ராமாபுரம் வரைக்கும் இந்த சரௌண்டிங்கில் எல்லாருமே நீங்கள் வந்து சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு நல்ல இடம் இது. பார்க்கு குழந்தைங்களை கூட்டின்னு வந்தீங்கன்னா ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல இடம் இது. காலையில் வந்தால் நிறைய பேர் நல்லா வாக்கிங் போகலாம். ஈவினிங் டைமில் வந்தால் குழந்தைங்கள கூட்டின்னு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிளேஸு சென்னைக்குள்ளே அமைஞ்சிருக்கு, ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் உள்ளே. அதனால் அது மட்டும் இல்லாமல் இந்த டைமிங் வந்து எப்படின்னா காலையில் எத்தனை மணின்னு எனக்கு தெரியல, காலையில் மினிமம் எட்டு மணியாவது இருக்கும். நைட்டு வந்து எட்டரை மணி. இப்போ எல்லாம் செக்யூரிட்டி வந்து விசில் அடித்து எல்லோரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எட்டரை மணி வரைக்கும் டைமிங்கு. அதனால் இதை இந்த டைம் நைட்டில் மட்டும் இதை பார்த்துங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி.